நமது விஸ்வம் விஷுவல்ஸில் 2024 புத்தாண்டு பலன்கள் மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, மேஷராசியில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, கிருத்திகை 1ஆம் பாதம். மேஷராசியில் இருக்கிற இந்த 30 டிகிரியில் இந்த 3 நட்சத்திரங்கள் தான் வரும். 9 பாதம்னு பேர். 9 பாதம் வரைச்சி 4 பாதம் அஸ்வினி, 4 பாதம் பரணி, கிருத்திகை 1, 9 பாதம். இந்த மேஷராசிக்கான இந்த கிரகங்கள், இந்த நட்சத்திரக்கான பலனை இவங்க எடுத்துக்கலாம். மேஷ ராசி முதல் ராசி, கெட்டிக்கார ராசி, சமயோசித புத்தி உள்ள ராசி. இப்போ குரு ராசியில் இருக்கார். ராசியாதிபதியான அங்காரகனை பார்த்து குருமங்கள யோகம்னு ஒரு யோகத்தை கொடுக்குறார். 10ஆம் 11ஆம் அதிபதியான சனி பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். இதெல்லாம் ஒரு அற்புதமான பவர். 11ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கின்ற பொழுது அவர்கள் சாதிக்க முடியாததெல்லாம் சாதிப்பார்கள். மேஷராசிக்காரர்கள் ஆண் பெண்ணெல்லாம் கிடையாது. மேஷம் ஆண் ராசியாக இருந்தால் கூட பெண்ணுக்கும் அது பொருத்தம். நாங்கள் சொல்கிறது ஆண் பெண்ணுக்குன்னு தனித்தனியாக சொல்கிறது இல்லை. கணவன்னா மனைவி, மனைவின்னா கணவன், அப்படி தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். ஜாதகம் எப்படி இருக்கோ அதை பூரிப்பாக்கிறதுக்கு, அதிக சக்தி கொடுக்கறதுக்கு தான் கிரக பெயர்ச்சிகள், நம்ம சொல்கிற குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி பலன்கள்லாம். இந்த 2024 அவர்களுக்கு இதுவரை இருந்த 31/12/2023 வரை இருந்த கஷ்டங்கள் விலகிவிடும். 1/5/2024க்கு மேலே குரு மாற போகிறார். ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போகிறார். ராசியில் இருக்கிற குரு 2ஆம் இடத்துக்கு போகிறார். இந்த 4 ஏப்ரல் முடிஞ்ச உடனே மே மாதத்துலேருந்து அதிகமான ராஜயோகத்தை கொடுக்க போகிறார். பைசா அதிகமாக வரப்போகிறது, தன வருமானம், நிம்மதி அதிகமாகும், ஹெல்த் இஷ்யூவே இருக்காது. உடல் நலத்தால் ஏற்பட்ட கஷ்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடுவார். தேவையில்லாத விசாரம் போயிடும். தேவையில்லாத விசாரம், விசாரம் சத்ருன்னா இந்த சத்ருவான விசாரமே இவங்களுக்கு வராது. ஹெல்த் இஷ்யூ வராது, பிரச்சனைகள் போயிடும், அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் போயிடும். நல்ல குழந்தைகள் படித்து முன்னுக்கு வந்துடுவாங்க. அந்த குழந்தைகளுடைய வளர்ச்சியை கண்டு இவர்கள் பூரிப்படைவார்கள். மேஷராசியில் இருக்கிற குழந்தைகள் அதிகமாக படித்து நல்ல மார்க் வாங்கி அடுத்து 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 போகிறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு திருமண தடை அகலும். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு புத்திரபாகியம் ஏற்படும். கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் குழந்தை பிறக்கலை, ஒரு குழந்தை இருக்குது, இன்னொரு குழந்தை வேணும்னு ஆசைப்பட்றாங்க, முதல் குழந்தையே இல்லை, கண்டிப்பாக புத்திர பாக்கியம் ஏற்படும், ஆரோக்கியம் அதிகமாகும், வருமானம் அதிகமாகும். இந்த பொண்ணு சம்பாதிக்கலை, வீட்டுக்காரர் சம்பாதினா அவருக்கு ப்ரொமோஷன் வந்து நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுவார். இப்போ ஏதாவது ரூபத்தில் வருமானம் வரணுமே. இப்போ ரெண்டு பேரும் சம்பாதிச்சாங்கன்னா ரெண்டு பேருக்குமே ப்ரமோஷனை கொடுத்துரும். இதுதான் மேஷராசிக்கான அற்புதமான பலன். ராத்திரி ஒழுங்காக சாப்பிடுங்க, ராத்திரி ஒழுங்காக தூங்குங்க. 12ஆம் இடத்தில் ராகு. தேவையில்லாத பிரயாணத்தை வந்து தள்ளி போடுங்க. அவசியமாக இருந்தால் போய் தானே ஆகணும். தேவையில்லாத பிரயாணமே வேண்டாம். இந்த பிரயாணத்தினால் என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அசௌகரியமான பிரயாணம் இருக்கின்ற பொழுது தடங்களை ஏற்படுத்தும், கஷ்டங்களை, தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும். அது மாதிரி ராத்திரி தூக்கம் ஒழுங்காக வச்சுக்கோங்க, நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க. தூக்கமும் சாப்பாடும் ரொம்ப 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 முக்கியம். போன் பிரச்சனை வராமல் தடுக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், 1/1/2024 நோய் போயிட போகிறதுன்னு சொல்லிட்டோம். ரொம்ப சில பேருக்கு ரொம்ப ஜாஸ்தி இருந்தாங்கன்னா 1/1 அன்றைக்கே போகாது. அவர் 31/12/2024க்குள்ளே போப்பார். இந்த ஒரு வருஷ காலம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க உடம்ப. ஹெல்த் இஷ்யூ குறைஞ்சிடும், கொஞ்சம் படிப்படியாக குறைஞ்சி நில்லாக்கிடுவார், கண்டிப்பாக நில்லாக்கி விடுவார். குரு ரெண்டாம் இடத்துக்கு போன இன்னும் அதிக நன்மையை செய்ய போகிறார். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. இப்போ இந்த குலதெய்வம்ன்றது வந்து ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு தெய்வங்கள் மாறும். இஷ்ட தெய்வம், பிரார்த்தனா தெய்வம்னு 3 தெய்வம் இருக்குது. குலதெய்வம், இஷ்ட தெய்வம், பிரார்த்தனா தெய்வம்னு. குலதெய்வத்தை போய் ஒரு வாட்டி வழிபட்டுட்டு வாங்க. உங்கள் வாழ்நாளில் வருஷத்துக்கு ஒரு வாட்டி போகிறவங்கன்னு இருப்பாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த கோயிலுக்கு வேணால் போகலாம், குலதெய்வம்னு கேட்டுக்கோங்க. மற்றபடி கோயிலுக்கெல்லாம் போவானாமான்னு சொல்ல. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையாருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. மாதத்தில் ஒரு நாள் சங்கடகர சதுர்த்தி வரும். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. மலை மேலே இருக்கிற முருகரை இந்த வருஷத்தில் ஒரு வாட்டி போய் சேவிச்சுட்டு வாங்க. கடற்கரை ஓரத்தில் இருக்கிற முருகரை போய் ஒரு வாட்டி சேவிச்சுட்டு வாங்க. இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி சொல்கிறோன்னா ஸ்ரீரங்கம் போங்க. 12ஆம் இடத்தில் ராகு, பாம்பில் படுத்தவனை சேவின்றார். பாம்பில் படுத்தவனை போய் ஸ்ரீரங்கம் நிறைய இடத்துல இருக்குது. அனந்த பத்மநாபன் இருக்கார், எத்தனையோ கோவிலில் பாம்பில் படுத்திருக்கார். இந்த ஸ்ரீரங்கம் வந்து திவ்ய தேசத்தில் நம்பர் 1. நம்பர் 1ஆன திவ்ய தேசத்தில் இருக்கிற அந்த ரங்கநாதர் இக்ஷ்வாகு வம்சத்தால் ஆராதிக்கப்பட்டவர். அந்த ரங்கநாதர் ஸ்ரீரங்கத்தில் இருக்கார். ஸ்ரீரங்கத்தில் போய் நீங்கள் சேவிக்கிச்சு கணவன் மனைவிக்கு இருக்கிற கருத்து வேறுபாடு போயிடும். அயன சயன சுகஸ்தானம் சிறப்பாக இருக்கும். மருந்து மாத்திரை சாப்பிடாத பார்த்துப்பார். நான் சொல்கிறது வார வாரம் மாதா மாதம் இல்லை, இந்த வருஷத்தில் ஒரு முறை டிசம்பர் 2024 முடியறதுக்குள்ளே ஒரு வாட்டி போய் ரங்கநாத பெருமானை போய் சேவிச்சுவாங்க. அங்கே இருக்கிற தாயாரை சேவிங்க, பெருமாளை சேவிங்க. ரங்கநாதரை சேவிக்கிச்சு நின்று பாதம் தெரியும்படியாக முதலும் பிறகு அவருடைய திருமுகம் தெரிஞ்சு நாகத்தை சேவிங்க. அப்படி சேவிக்கச்சு 12ஆம் இடத்தில் இருக்கிற ராகுவால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. சுகங்கள் அதிகமாகும், நிம்மதி அதிகமாகும். இப்போ குழந்தை பிறக்கும்னு சொல்லிட்டோம். நெல்லு குழந்தை பிறப்பதற்கும் இந்த உபாய வழி. சங்கடத்தனி பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப நல்லது. வாரம் வாரம் இல்லை மாதம் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு உடல் ஊனமான ஒருத்தருக்கு சாப்பாடு கொடு. வார வாரம் கொடுக்கலாம், தப்பே கிடையாது. ஒரு ஏழை கொடுக்கறதுனால என்ன இருக்குது? அன்னதானம் வந்து புண்ணியம் பண்ணியிருந்தால்தான் அன்னதானமே பண்ண முடியும். அன்னதானம் பண்ணுறது புண்ணியம் இல்லை. நிறைய பேருக்கு இது தெரியறதில்லை. அன்னதானம் புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். இந்த அன்னதானத்தை பண்ணுறதுக்கே நம்ம புண்ணியம் பண்ணிருக்கணும். அன்னதானம் பண்ணுறது புண்ணியம்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி இல்லை, அது அடுத்த ஜென்மாவுக்கு போயிடும். இந்த ஜென்மா, போன ஜென்மாவில் பண்ண புண்ணியம் இந்த ஜென்மாவில் உங்களுக்கு அன்னதானம் பண்ணுறதுக்கான பிராப்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கல்வி, ஒரு ஏழை மாணவன் புக்கு இல்லை, என்ன உபகரணம் தேவையோ படிப்புக்கான உபகரணத்தை வாங்கி கொடுங்க. இந்த மேஷராசிக்கு அவர்கள் வாழ்க்கையை உயர்த்துறதுக்கான சில பரிகாரங்கள். கடவுள் பக்தி ஒரு பங்கு, ஏழைக்கு உதவுங்க. ஏழைக்கு உதவிச்சு உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். படிப்புக்கான உபகரணம், ஒரு ஜாமெட்ரி பாக்ஸ் இல்லைன்ற வாங்கி கொடுங்க. ஒரே பென்சில் வாங்கி கொடுங்க. 5 ரூபா ஒரு பேனா வாங்கி கொடுங்க. 5 ரூபா பேனா வாங்கி தர முடியாதா? ஒரே ஒரு ஏழைக்கு, ஒரே ஒரு ஏழைக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. மாதத்தில் ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள், நீங்கள் எங்கேயோ போயிடுவீங்க. மேஷராசி சிறப்பான ராசி, அறிவு ஆற்றல் கொண்ட ராசின்னு சொல்கிறோம். இந்த அறிவு ஆற்றல் பிரகாசிக்க வேண்டுமானால் இதை செய்தால் பிரகாசிக்கும். இப்போ 2024 மட்டும் இல்லை, லைஃப் ஃபுல்லாகவே 2025க்கு வருஷம் பலன் மாறிடும். என்ன சார் போன வருஷம் சொன்ன பலன் தானே இந்த வருஷமும் வரணும்? அப்படி வரவே வராது. ஏன் அப்படி வராதுன்னா கிரகங்கள் ஒரே இடத்தில் இருப்பதில்லை. இந்த முறை இப்போ இந்த வருஷத்துலேயே பாருங்களேன், ஏப்ரல் முடிஞ்ச உடனே குரு மாறி ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறாருல, அப்போ இன்னும் நன்னாக போகிறது தானே. இப்போ நம்ம மேஷத்தில் இருக்கிற பலனை மட்டும் சொல்ல, ரிஷபத்துக்கும் சேர்த்து சொல்கிறோம். 12ல் இருக்கிற ராகுக்கும், 6ல் இருக்கிற கேத்துக்கும், 11ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவானுக்கும் உங்களுக்கு பலன் சொல்கிறோம். ரொம்ப நன்னா இருப்பீங்க. வாழ்க்கையை சிறப்பாக முன்னுக்கு எடுத்து செல்வீர்கள். சொந்த கிரகம் வாங்குகிற வாய்ப்பு கொடுக்கும். வியாபாரிகள் ரொம்ப உயர்ந்த நிலையை அடைவார்கள். மேஷராசியில் பிறந்த வியாபாரிகள் என்ன வியாபாரம் பண்ணாலும் சரி, தண்ணி கேன் விற்கிறவன் 10 கேன் விற்றான்னா 20 கேனாக மாறிடும். அதுதான் அவனுக்கு மகிழ்ச்சி. ஒரு கேனுக்கு 10 ரூபா வருதுன்னு வச்சோங்க, 5 கேன் வச்சா 50 ரூபா, 10 கேன் விற்றா ஒரு நாளைக்கு 100 ரூபா வந்துடுறதில்ல. அதிகமான வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கோவிலுக்கு போய் செய்யச்சு இந்த பரிகாரங்கள் செய்கின்ற பொழுது மேஷராசி சுமூகமான வாழ்க்கையை ரன் பண்ணுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நமஸ்காரம். ஜெய் ஸ்ரீராம்.